கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் அநேக காரியங்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியாய் செய்வதற்காக நாம் ஜெபிக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அதற்காக கூட ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதை எபேசியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் நாம் வாசிக்கலாம். நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, இங்கே பவுல் சுவிசேஷத்தை தைரியமாய் அறிவிப்பதற்கு எனக்கு ஆண்டவர் நல்ல வாக்கை கொடுக்க வேண்டும், அதற்காக ஜெபியுங்கள் என்று தன் வேலையை சரியாய் செய்து முடிப்பதற்கு ஜெபம் அவசியம் என்று அறிந்து சொல்லுகிறார். எனக்காக ஜெபியுங்கள் எபேசு சபையார் என்று சொல்லுகிறார். மூடி பிரசங்கியார் பாவிகளை இயேசுவினிடத்தில் வழி நடத்துவதில் தனி திறமையும் தாளந்தும் இருந்தது. ஒரு நாள் அவர் தன் ஊழியத்தை முடித்துவிட்டு இரவில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். வழியில் இளைஞன் ஒருவன் மின்சார கம்பத்தின் மேல் சாய்ந்தவனாய் மிகவும் ஆழமான சிந்தனையில் மூழ்கியிருந்தான். மூடி பிரசங்கியார் இவனை பார்த்தவுடன் இவன் அருகில் சென்று தோளின் மேல் கையை வைத்து, தம்பி, நீ ஒரு கிறிஸ்தவனா என்று கேட்டார். உடனே அந்த வாலிபன் கடும் கோபம் கொண்டவனாய் தன் கையை நீட்டி மூடி பிரசங்கியாரை பார்த்து, நீ உன் வேலையை பார் என்று சீறினார். பிரசங்கியார் அவனை பார்த்து, நான் உன்னை கோபப்படுத்தி இருந்தால் தயவு செய்து என்னை மன்னித்து விடு. ஆனால் ஒரு உண்மை என்னவென்றால் இதுதான் என் வேலை என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்றார். பிறகு அவர் தனது வீட்டிற்கு போய்விட்டார். மூன்று மாதங்கள் கழித்து ஒரு நாள் நள்ளிரவில் மூடி பிரசங்கியாரின் வீட்டு கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. அவர் எழுந்து யார் அது என்று கேட்டதற்கு தன் பெயரை தெரிவித்தான் அவன். மூடி பிரசங்கியார் கதவை திறந்து பார்த்தபோது மூன்று மாதங்களுக்கு முன் இரவில் சந்தித்த அதே இளைஞன்தான் என்று அடையாளம் கண்டு கொண்டார். நிம்மதியற்று சமாதானம் இல்லாமல் அவன் வந்திருந்தான். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவனுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அவனை இயேசுவிடம் வழி நடத்தினார். பிற்காலத்திலே அந்த இளைஞன் ஒரு நல்ல விசுவாசியாக மாறினான். எனக்கு பிரியமான தேவஜனமே, அன்றைக்கு மாத்திரம் அந்த நள்ளிரவில் மூடி பிரசங்கியார் இந்த தனிமையான இடத்தில் இவனுக்கு நான் ஏன் சொல்ல வேண்டும் என்று ஒரு நிமிடம் யோசித்திருந்து அவர் சொல்லாமல் இருந்திருப்பாரானால் ஒரு நல்ல விசுவாசி ஒரு நல்ல சபைக்கு கிடைத்திருக்க மாட்டார்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, சூழ்நிலை எப்படி இருந்தாலும் எதிர்மறையான காரியங்கள் இருந்தால் கூட வேலையை நாம் சரியாய் செய்யும் போது அதற்கான ரிவார்டை ஆண்டவர் நிச்சயமாய் தருவார். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த பத்து மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வேலையை சரியாய் செய்தீர்களா? ஒருவேளை அது வேலையில் ஒரு சின்ன பொறுப்பாய் இருக்கலாம், உங்களுடைய ஊழியத்தில் ஒரு சின்ன பொறுப்பாய் இருக்கலாம், ஏன் சண்டே கிளாஸ் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வரக்கூடிய பொறுப்பாய் இருக்கலாம். அதை நாம் செய்திருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு அநேகர் நினைக்கிற தவறான கருத்து என்ன தெரியுமா? மேடையில் நின்று பாட்டு பாடினாலோ ஜெபித்தாலோ அல்லது பிரசங்கம் பண்ணால்தான் ஊழியம் என்று நினைக்கிறார்கள். அல்ல, சிறு பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்த சபையில் விடுகிறோம் என்றால் அது மிகப்பெரிய ஊழியம். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக உங்களுடைய முழங்கால்களில் அவர்களை நினைத்து முழங்காலில் மன்றாடுவீர்கள் என்றால் இப்படிப்பட்ட ஊழியங்களை ஆண்டவர் நமக்காக நிறைய வைத்திருக்கிறாரே. நாம் அதை சரியாய் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த நாளில் நாம் நம்முடைய வேலையை சரியாய் கவனிக்க முயற்சி செய்வோம். கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.